பவர் கேமின் விதிகள் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் எப்போதுமே அந்த விளையாட்டில் ஒரு காயாகத்தான் பயன்படுத்தப்படுவீர்கள். உங்களை சுற்றி இருக்கும் சிலர் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் உங்கள் முடிவுகளை கட்டுப்படுத்துகிறார்கள். அவர்களின் ஒவ்வொரு சிரிப்புக்கு பின்னாலும் ஒரு கணக்கு இருக்கிறது. ஒவ்வொரு கைகுலுக்கலுக்கு பின்னாலும் ஒரு தந்திரம் வேலை செய்கிறது. 500 ஆண்டுகளுக்கு முன்பு நிக்கோலோ மாக்கியவெல்லி த பிரின்ஸ் புத்தகத்தில் அதிகாரத்தை கைப்பற்றவும் தக்க வைக்கவும் வெளிப்படையான சூழ்ச்சிகளை பற்றி எழுதினார். ஆனால் உண்மையான மிக ஆபத்தான சக்தி என்பது போர்க்களத்தில் பயன்படுத்தப்படுவது இல்லை. அது உங்கள் வேலை பாதுகாப்பு, குடும்ப பொறுப்பு போன்ற பலவீனமான நரம்புகளை குறிவைத்து நவீன உளவியலை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி உங்கள் மனதின் ஆழத்தில் செலுத்தப்படும் ஒரு விஷம். இந்த வீடியோவில் மாக்கியவெல்லி கூட வெளிப்படையாக எழுத தயங்கிய 8 ஆபத்தான உளவியல் தந்திரங்களை பார்க்கப் போகிறோம். இதன் நோக்கம் உங்களை ஆட்டி படைப்பவராக மாற்றுவது அல்ல, மாறாக உங்களை சுற்றி இருக்கும் சூழ்ச்சிக்காரர்களை அடையாளம் கண்டு அவர்களின் உளவியல் வலையிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதுதான். நம்ம போன வீடியோவில் பவருக்கான 7 டார்க் ரூல்ஸை பற்றி பார்த்தோம். அது பவரோட விழிக்கோட்டையை நமக்கு காட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த 8 டெக்னிக்குகளும் டோட்டலாக வேறு. இது சைக்காலஜியோட இருண்ட ஆழத்துக்குள்ளே புகுந்து ஒருத்தரோட ஆன்மாவை தொட்டு அவங்க முடிவுகளை அவங்களுக்கே தெரியாம கண்ட்ரோல் பண்ற அசுர சக்தி. இது ஒரு டார்க் ஆர்ட். இதை கத்துக்கிறது உங்களை பலப்படுத்தும். ஆனால் இதை நீங்கள் தப்பாக யூஸ் பண்ணுனா அது உங்களையே அழிச்சிடும். வாங்க அந்த சீக்ரெட் ரூம்குள்ளே போகலாம். தந்திரம் 1, பிளான் பண்ணி பயத்தை உருவாக்குதல். பாசமாக இருக்கிறத விட பயமுறுத்துகிற மாதிரி இருக்கிறது தான் பெட்டர் என்பது மாக்கியவெல்லியோட பிரபலமான வாசகம். ஆனால் நம்மள பல பேர் இதை தப்பாக புரிஞ்சுக்கிறோம். அவர் சொன்னது மிருகத்தனமான முட்டாள்தனமான பயத்தை இல்லை. அவர் குறிப்பிட்டது ஒரு பிளான் பண்ணின பயம். இது ஒரு நுட்பமான கண்ணுக்கு தெரியாத மனசை அரிச்சு ஒருத்தரோட ஃபினான்சியல் நிலைமையையும் குடும்பத்தோட ஃபியூச்சரையும் பற்றின கவலையை தூண்டுற ஒரு பவர்.
இதோட அடிப்படை psychology ரொம்ப சிம்பிள். நம்ம மூளையில அமிக்டலா அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. இதுதான் நம்ம பயம், கோபம் மாதிரி அடிப்படை உயிர் வாழும் உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ற பாதுகாப்பு அதிகாரி. ஒருத்தருக்கு நீங்க பயத்தை உண்டு பண்ணும்போது இந்த அமிக்டலா விழிச்சுக்கிட்டு மூளையோட கண்ட்ரோலையே தன் கையில் எடுத்துக்கிடும். இந்த அமிக்டலா ஹைஜாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலைமையில் ஒருத்தரால லாஜிக்கா யோசிக்கிற திறமை கிட்டத்தட்ட முடக்கப்பட்டு விடும். அப்போ அவங்களோட ஒரே நோக்கம் இந்த வேலையை, இந்த சூழலை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். இந்த பலவீனமான குழப்பமான நேரத்துல தான் ஒரு தந்திரக்காரன் தன் கண்ட்ரோலுக்கான விதைய ஆழமா ஊன்றுகிறான். ஒரு ஆபீஸ் சூழ்நிலையை நினைச்சு பார்ப்போம். ஒரு புது மேனேஜர் வர்றாரு. அவர் டைரக்டா யாரையும் மிரட்டுறதில்லை. ஆனா ஒரு மீட்டிங்ல ரொம்ப அமைதியா, கம்பெனி இப்போ ஃபினான்சியலா கொஞ்சம் சவால்களை சந்திக்குது, அல்லது திறமையா வேலை செய்யாதவங்களை நம்ம ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது இப்படின்னு பொதுவான ஆனா பயமுறுத்துற வாக்கியங்களை சாஃப்டா சொல்லுவாரு. இங்க என்ன நடக்குது? அவர் யாரையும் குறிப்பா தாக்கல. ஆனா அந்த ரூம்ல இருக்கிற ஒவ்வொரு எம்ப்ளாயி மனசுலேயும் என் வேலைக்கு ஆபத்தா, என் குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு ஒரு நச்சு பயம் தொத்திக்கும். இந்த நிச்சயமில்லாத தன்மை டைரக்டா மிரட்டுறதை விட பல மடங்கு பவர்ஃபுல்லானது. இந்த கண்ணுக்கு தெரியாத பயம் அவங்கள இன்னும் அதிக நேரம் வேலை செய்ய வைக்கும். மேனேஜரோட ஒவ்வொரு சொல்லுக்கும் கட்டுப்பட வைக்கும். இதுதான் பிளான் பண்ணி பயத்தை கிரியேட் பண்றதோட வெற்றி. நீங்க இதை எதிர்கொள்ளும் போது கேளுங்க, நான் பயப்படுறதுக்கு உண்மையான உறுதியான ஆதாரம் இருக்கா, இல்லை என் பயம் வெறும் யூகங்களின் அடிப்படையில் உருவாக்கப்படுகிறதா? உங்க பயத்தை உங்க சிந்தனையில இருந்து பிரிச்சு பாருங்க. லாஜிக் உள்ள வரும்போது பயம் வெளியில போயிடும். பயத்தை யூஸ் பண்றவங்களோட முதல் டார்கெட் உங்க பகுத்தறிவை முடக்கிறது தான். அதை ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். தந்திரம் 2, நம்பிக்கையை தேர்ந்தெடுத்து கண்ட்ரோல் பண்றது. பவர் கேம்ல நம்பிக்கைங்கிறது ஒரு கிஃப்ட் இல்லை, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அதை எப்போ யாருக்கு எவ்வளவு செய்யணும் அப்படின்னு ஒரு தந்திரக்காரன் கரெக்டாக கணக்கு போடுவான். அவங்க எல்லாரையும் நம்புறதும் இல்லை, எல்லாரையும் சந்தேகப்படுறதும் இல்லை. அதுக்கு பதிலாக நம்பிக்கையை ஒரு கருவியாக யூஸ் பண்ணுறாங்க.
இது ஆஃபீஸில் மட்டுமில்லை, பெரிய கூட்டு குடும்பங்களிலும் நடக்கிற ஒரு தந்திரம். இந்த டெக்னிக் பின்னால ரெண்டு சக்தி வாய்ந்த சைக்கலாஜிக்கல் தியரி இருக்கு. முதல் தியரி பரஸ்பர உதவி. ரெண்டாவது தியரி நம்ம குரூப்னு நினைக்கிற மனப்பான்மை. மனுஷங்க தங்களை ஒரு ஸ்பெஷல் குரூப்போட ஆளா எப்பவுமே நினைச்சுக்க விரும்புவாங்க. ஒரு கில்லாடியான ஆள் இதை எப்படி யூஸ் பண்ணுவான்? ஒரு தலைவர் தன் டீம்ல இருக்கிற சிலரை தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட இது ரொம்ப சீக்ரெட், நமக்குள்ளேயே இருக்கட்டும் அப்படின்னு ஆரம்பிச்சு சில உள்வட்ட தகவல்களை ஷேர் பண்ணுவார். அந்த தகவல்களை வாங்குற நபருக்கு தலைவர் எல்லாரையும் விட நம்மளை அதிகமாக நம்புறாரு, நாம அவரோட உள்வட்டத்தில் இருக்கோம் அப்படிங்கிற பெருமையும் ஒருவித போதையை தர்ற முக்கியத்துவ உணர்வும் ஏற்படும். இது அந்த எம்ப்ளாய தலைவருக்கு இன்னும் அதிக விசுவாசமா இருக்க வைக்கும். அதே நேரத்துல இந்த உள்வட்டத்துக்கு வெளியே இருக்கிற மற்றவங்க தங்களை முக்கியமா இல்லாதவங்களா, ஒதுக்கப்பட்டவங்களா ஃபீல் பண்ணுவாங்க. அந்த உள்வட்டத்துக்குள்ள நுழையணும் அப்படிங்கிற ஆசையில அவங்களும் தலைவரோட கவனத்தை ஈர்க்க கடுமையா உழைப்பாங்க. பாருங்க, ஒரே டெக்னிக்ல ஒரு விசுவாசமான படை உருவாகிறது, மற்றவங்களும் கண்ட்ரோலுக்குள்ள வராங்க. உண்மையான தலைவர்கள் ஓப்பனா இருப்பாங்க. அவங்க சீக்ரெட்ஸால இல்லை, மரியாதையால தன்னோட பவரை தக்க வச்சுக்குவாங்க. ஒரு குடும்பத்திலேயோ இல்லை வேலை செய்கிற இடத்துலேயோ ரகசியங்கள் மூலமா சிலர் மட்டும் பிரிக்கப்பட்டா அங்க சூழ்ச்சி நடக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. தந்திரம் 3, இன்ஃபர்மேஷனை தன் கையில மட்டும் வச்சுக்கிறது. அறிவு தான் பவர் அப்படிங்கிறது ஒரு பிரபலமான பழமொழி. ஆனா மாக்கியவெல்லி இத ஒரு படி மேல போய் அறிவை கண்ட்ரோல் பண்றது தான் முழுமையான பவர். அந்த காலத்துல ஒரு நாட்டாம மாதிரி எந்த நியூஸ் யாருக்கு போகணும், எந்த நியூஸ் மறைக்கப்படணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கும் போதுதான் நீங்க உண்மையான பவர் சென்டரா மாறுறீங்க. இதோட சைக்காலஜிக்கல் பேஸ் தகவல் ஏற்றத்தாழ்வு. ஒரு தரப்பு கிட்ட அதிக இன்ஃபர்மேஷனும் மறுதரப்பு கிட்ட குறைவான இன்ஃபர்மேஷனும் இருக்கும்போது அதிக இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கிறவர் இயற்கையாகவே சக்தி வாய்ந்தவராக மாறுறாரு.
ஒரு கம்பெனியில் ஒரு டீம் லீடர் மேலிடத்திலிருந்து வர்ற முக்கிய விஷயங்களை தன்னோட டீம் கிட்ட எல்லாத்தையும் சொல்ல மாட்டார். ஒரு ப்ராஜெக்டோட பட்ஜெட் டீட்டெயில் இல்லைன்னா வரப்போகிற மாற்றங்கள் மாதிரியான விஷயங்கள் அவர் தனக்குள்ளேயே வச்சுக்கிடுவார். யாரும் கேட்டால் அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார். இதனால் என்ன ஆகும்? டீமில் இருக்கிற எல்லாரும் ஒரு சின்ன விஷயத்துக்கும் அந்த டீம் லீடரையே சார்ந்து இருப்பாங்க. அவர் இல்லாமல் அந்த டீம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற தோற்றம் உருவாக்கப்படும். டீமில் வேறு யாராவது திறமையாக வளர்ந்து தனக்கு போட்டியாக வர வாய்ப்பு இருந்தால் அவங்களுக்கு தேவையான முக்கிய தகவல்களை கொடுக்காம அவங்களோட வளர்ச்சியை தடுத்து முடக்கிடுவார். இது ஒருத்தரோட கேரியர் வளர்ச்சியை டைரக்டாக தாக்குகிற ஒரு தந்திரம். இன்ஃபர்மேஷனை மேனேஜ் பண்ணுறது வேற, அதை தன் கைக்குள்ளேயே வச்சுக்கிறது வேற. உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் தொடர்ந்து மறுக்கப்பட்டால் அங்கே பவர் தப்பாக யூஸ் பண்ணுது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. வேற வழிகளில் இன்ஃபர்மேஷனை தேடுங்க. ஒருத்தர் தகவலை தன் கண்ட்ரோலில் வைக்க முயற்சி பண்ணுனா அவர் எதையோ மறைக்கிறாரு, இல்லை தன்னோட போஸ்ட்டுக்கு பயப்படுறாரு அப்படின்னு அர்த்தம். தந்திரம் 4, இல்லாத சண்டைகளை உருவாக்குதல். பிரித்தாளும் சூழ்ச்சிங்கிறது மகாபாரதத்து சகுனியில இருந்து பிரிட்டிஷ் ஆட்சி வரைக்கும் யூஸ் பண்ண ஒரு பழைய டெக்னிக், ஆனால் மாடர்ன் தந்திரம். ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனையை யூஸ் பண்ணுறதை விட அமைதியாக இருக்கிற ஒரு இடத்துல புதுசாக சண்டையை உருவாக்குறது. உங்கள் போட்டியாளர்கள் அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டா உங்களை எதிர்க்க அவங்களுக்கு டைம் இருக்காது. இதோட சைக்காலஜி பத்தலை பத்தலைங்கிற மனப்பான்மையை உருவாக்குவது தான். இதோட பேஸ் ப்ரொமோஷன். பாராட்டுற மாதிரி விஷயங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டா அதுவரை ஃப்ரெண்டாக இருந்தவங்க கூட தங்களுக்குள்ள போட்டி போட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு மேனேஜர் தன் டீம்ல இருக்கிற 2 திறமையான ஊழியர்களான ரவி மற்றும் பிரியா இருவருக்கும் ஒரே மாதிரியான டாஸ்கை கொடுப்பாரு. பிறகு ரவி கிட்ட தனியா, இந்த ப்ராஜெக்டை நீ சரியா முடிச்சா அடுத்த ப்ரமோஷன் உனக்கு தான் அப்படின்னு சொல்லுவார். உங்க குடும்ப பொறுப்புகளுக்கு இது ரொம்ப உதவும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி பிரியா கிட்டையும் சொல்லுவார். இப்ப என்ன நடக்கும்?
அதுவரை ஒன்னா வேலை செஞ்ச ரவியும் பிரியாவும் போட்டியாளர்களா மாறிடுவாங்க. ஒருத்தரோட தோல்வியை இன்னொருத்தர் ரசிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களோட முழு கவனமும் அவங்களுக்குள்ள நடக்கிற இந்த சண்டையில வேஸ்ட் ஆயிடும். இதுக்கு நடுவுல அந்த மேனேஜர் பாதுகாப்பா யாரும் கேள்வி கேட்க முடியாத ஒரு பவர் சென்டரா உட்கார்ந்துருப்பாரு. நீங்க இருக்கிற ஒரு சூழல்ல உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவர் திடீர்னு ஒரு போட்டியாளரா மாறுகிற மாதிரி உணர்ந்தா யோசிங்க, இந்த போட்டி நேச்சுரலா நடக்குதா இல்ல மூணாவது ஆளால் உருவாக்கப்பட்டதா? இந்த அளவுக்கு டீப்பான சைக்காலஜிக்கல் அனாலிசிஸ் உங்க டெய்லி பிரச்சனைகளை புரிஞ்சு உதவுச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து நாம பார்க்க போற டெக்னிக்குகள் இன்னும் நுணுக்கமானவை, இன்னும் டேஞ்சரானவை. இப்ப அஞ்சாவது டெக்னிக்கு போவோம். தந்திரம் 5, வீக்னஸை காட்டுகிற மாதிரி நடிக்கிறது. பவர்னாலே ஸ்ட்ராங்கா இருக்கிறது தான் என நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான தந்திரங்கள்ல ஒன்று இதுக்கு டோட்டலா ஆப்போசிட். உங்க வீக்னஸை பிளான் பண்ணி ஒரு ட்ராமா மாதிரி வெளிப்படுத்துறது. இது உங்க எதிரிகளை நிராயுதபாணியாக்கி அவங்கள உங்க வலையில சிக்க வைக்கிற ஒரு ஆயுதம். இதோட சைக்காலஜி இதுதான். ஒரு நபர் தன்னை தாழ்த்திக்கிட்டு தெரியாம ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு, நான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லும்போது மற்றவங்க தன்னோட பாதுகாப்பு கவசத்தை கீழே இறக்கிடுவாங்க. இவர் நேர்மையானவர் அப்படின்னு நினைச்சு அவரை நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த தந்திரக்காரன் தன்னோட உண்மையான வீக்னஸை காட்டவே மாட்டான். பதிலா கவனமா கணக்கு போட்ட சின்ன பாதிப்பு வராத வீக்னஸை மட்டும் காட்டுவான். ஒரு பிஸ்னஸ்மேன் எம்ப்ளாயிஸ்க்கு பிடிக்காத புது பாலிசியை கொண்டு வர போறாருன்னு வச்சுக்குவோம். ஒரு கூட்டத்துல, நண்பர்களே, போன மாசம் நான் எடுத்த ஒரு சின்ன முடிவு எதிர்பார்த்த பலனை கொடுக்கல. அது என் தப்பு தான், அதுக்கு நான் முழு பொறுப்பு ஏற்கிறேன் அப்படின்னு ரொம்ப பணிவா சொல்லுகிறார். எம்ப்ளாயிஸ் முதலாளியே தன் தப்பை ஒத்துக்கிடுறாரு, எவ்வளவு நேர்மையானவர் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப சரியான நேரத்துல அவர் தனது கான்ட்ரோவர்ஷியான புது பாலிசிய, இது கம்பெனிக்கு ரொம்ப முக்கியம், என் மேல நம்பிக்கை வைங்க அப்படின்னு அறிவிக்கிறார். அவரை பாராட்டின ஜனங்க இப்ப எதிர்க்க தயங்குவாங்க.
ஒரு சின்ன கணக்கு போட்ட வீக்னஸை வெளிப்படுத்தி அவர் ஒரு பெரிய திட்டத்திற்கான எதிர்ப்பை மழுங்கடிச்சிட்டார். உண்மையான பணிவு ஒரு சூப்பரான லீடர்ஷிப் குவாலிட்டி. ஆனால் மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு பொய்யான பணிவை காட்டி ட்ராமா போடுறது உச்சகட்ட தந்திரம். ஒருத்தர் தன் வீக்னஸ் காட்டினதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு கவனிங்க. அந்த வாக்குமூலத்துக்கு அப்புறம் அவர் உங்ககிட்ட இருந்து ஒரு பெரிய உதவியை கேட்கிறாரா? பிளான் பண்ணின வீக்னஸ் எப்பவுமே ஒரு பெரிய நோக்கத்துக்கான இன்ட்ரோ மாதிரி இருக்கும். தந்திரம் 6, பாராட்டும் திட்டும் சுழற்சி. ஒருத்தரை முழுசா உங்க சைக்காலஜிக்கல் கண்ட்ரோலுக்குள் கொண்டு வர அவரை தொடர்ந்து பாராட்டாதீங்க, தொடர்ந்து திட்டாதீங்க. ரெண்டையும் கணிக்க முடியாத மாதிரி மாற்றி மாற்றி பண்ணுங்க. இன்னைக்கு வானலாக புகழப்படுவீங்க, நாளைக்கு அதே வேலைக்கு காரணமே இல்லாமல் கடுமையாக விமர்சிக்கப்படுவீங்க. இந்த கணிக்க முடியாத தன்மைதான் ஒருத்தரை சைக்கலாஜிக்கலாக உடைச்சு உங்களையே சார்ந்து இருக்க வைக்கிற ஒரு கொடூரமான டெக்னிக். இது மாறி வரும் விகித வலுவூட்டல் அப்படிங்கிற சைக்கலாஜிக்கல் தியரியை அடிப்படையாக கொண்டது. சிம்பிளாக சொன்னால், எப்போ பாராட்டு கிடைக்கும், எப்போ திட்டு கிடைக்கும் எதுவுமே தெரியாது. இதனால தான் மக்கள் அவங்களுக்கே தெரியாம அடிமையாக மாறுறாங்க இந்த டெக்னிக் வழியாக. இது ஆஃபீஸில் மட்டுமல்ல, பல டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேயும் குடும்பங்களையும் நடக்கு. ஒரு மேனேஜர் இல்லைன்னா ஒரு குடும்ப உறுப்பினர் ஒரு நாள் உங்களை எல்லார் முன்னாடியும் நீங்கள் தான் எல்லாம் அப்படின்னு பாராட்டுவார். அடுத்த வாரம் எல்லார் முன்னாடியும் ஒரு சின்ன வேலையை கூட சரியாக செய்ய தெரியாதா அப்படின்னு கடுமையாக விமர்சிப்பார். உங்களுக்கு குழப்பமாக இருக்கும், நான் என்ன தப்பு பண்ணினேன்? உங்களையே நீங்கள் நொந்துக்குவீங்க. மெதுவாக உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் உடஞ்சி அந்த ஆளோட பாராட்டு இல்லைன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மூடு மாறிடும். இது ஒரு எமோஷனல் அப்யூஸ் உச்சக்கட்ட வடிவம். நீங்கள் இப்படி ஒரு பாராட்டு திட்டு சுழற்சியில் சிக்கியிருந்தா ஒரே தீர்வு உடனடியாக அந்த சூழ்நிலையில் இருந்து மனசளவில் வெளியில் வர்றது தான். அந்த நபரை திருத்த முயற்சி பண்ணாதீங்க. அவங்களோட நோக்கம் உங்களை கண்ட்ரோல் பண்ணுறது தான், உங்களை முன்னேற்றுறது இல்லை.
தந்திரம் 7, எதிரிகளை பக்கத்திலேயே வச்சுக்கிறது. உங்கள் நண்பர்களை நெருக்கமா வைத்திருங்கள், ஆனால் உங்கள் எதிரிகளை இன்னும் நெருக்கமா வைத்திருங்கள். இது சினிமா டயலாக்கா இருக்கலாம், ஆனா அதோட தத்துவம் மெயின் ஐடியா. பழைய காலத்து ராஜாக்கள் அவங்க எதிரிகளை எப்படி டீல் பண்ணுனாங்க தெரியுமா? அவங்கள அழிக்கிறத விட தங்களுக்கு கீழே ஒரு போஸ்டிங் கொடுத்து கண்ணு முன்னாடியே வச்சிருப்பாங்க. பவருங்கிறது எதிரிகளை அழிக்கிறது மட்டும் இல்லை, அவங்கள மேனேஜ் பண்ணுறதும் கண்ட்ரோல் பண்ணுறதும் தான் இதோட நோக்கம். கண்காணிப்பு மற்றும் கண்ட்ரோல். உங்கள் எதிரி தூரத்தில் இருந்தால் அவர் என்ன பிளான் பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவரையே உங்கள் பக்கத்திலேயே ஒரு தங்க கூண்டு மாதிரி ஒரு போஸ்டில் உட்கார வச்சா அவரோட ஒவ்வொரு அசைவையும் உங்களால் கண்காணிக்க முடியும். ஒரு கம்பெனியில் திறமையான போட்டியாளர் இருக்கிறாரு. அவரை வேலையை விட்டு தூக்குறது ஒரு வழி. ஆனால் ஒரு புத்திசாலியான தலைவர் என்ன செய்வார்? அவர் அந்த போட்டியாளருக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுப்பார். அது வைஸ் பிரசிடென்ட் மாதிரி ஒரு பெரிய பேரு இருக்கும். ஆனால் எந்த முக்கியமான முடிவையும் எடுக்கிற பவர் இருக்காது. இப்போ அந்த எதிரி உங்க டைரக்ட் கண்ட்ரோல்ல இருக்கிறாரு. அவரை மெதுவா மற்றவங்க கிட்ட இருந்து உங்களால் தனிமைப்படுத்த முடியும். கடைசியில் அவர் ஒரு அச்சுறுத்தலா இருக்கிறதுக்கு பதிலாக பவர் பறிக்கப்பட்ட ஒருத்தரா மாறிடுவாரு. இதுல என்ன மாறல் இருக்கு? நட்புங்கிற பேர்ல ஒருத்தரை பக்கத்துல வச்சுக்கிட்டு முதுகுல குத்த பிளான் போடுறது அப்பட்டமான துரோகம். திடீர்னு எதிர்பார்க்காத ப்ரமோஷன் இல்ல உங்க பரம எதிரிகிட்ட இருந்து ஒரு சமாதான உடன்படிக்கை வந்தா உடனடியா சந்தோஷத்துல துள்ளி குதிக்காதீங்க, எச்சரிக்கையா இருங்க. இந்த மாதிரி சூழ்ச்சிகள் நிறைஞ்ச உலகத்துல கிஃப்ட் கூட ரொம்ப நேக்கா டிசைன் பண்ண பொறியா இருக்கலாம். தந்திரம் 8, ரிசல்ட்டை முன்கூட்டியே தீர்மானிக்கிறது. இது வரைக்கும் நம்ம பார்த்த டெக்னிக்கிலே ரொம்ப நுணுக்கமானது இதுதான். ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஜனங்க அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஃப்ரேமை செட் பண்ணுறது. நீங்கள் ஃப்ரேமை கண்ட்ரோல் பண்ணுனா நீங்கள் விவாதத்தை கண்ட்ரோல் பண்ணுறீங்க. நீங்கள் விவாதத்தை கண்ட்ரோல் பண்ணுனா நீங்கள் ரிசல்ட்டையே கண்ட்ரோல் பண்ணுறீங்க.
ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பா ஒரு புது பிஸ்னஸில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறாரு. ஆனால் அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு அவருக்கு டவுட் இருக்கு. ஒரு சாதாரண அப்பா என்ன சொல்வார்? நாம் ஒரு பிஸ்னஸை ஆரம்பிப்போம், இது மிகப்பெரிய வெற்றி பெறும்னு சொல்லுவார். தோத்து போனால் அது அவரோட நேரடியான தோல்வி. ஆனால் ஒரு தந்திரக்காரர் என்ன செய்வார்? இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே குடும்பத்துக்கிட்ட நம்ம ட்ரையல் மாதிரி ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிப்போம், இதோட நோக்கம் ஜெயிக்கிறதோ தோக்குறதோ இல்லை, இது நமக்கு ஒரு லேர்னிங் அப்படின்னு அறிவிப்பார். அவர் வெற்றிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணவே மாட்டார். இப்போ ரெண்டு சாத்தியமான விளைவை பாருங்க. பிஸ்னஸ் தோல்வி அடைஞ்சா, அப்பா நான் முதல்லயே சொன்னேன், இது ஒரு சோதனை முயற்சி தான்னு. இதன் மூலமா நம்ம நிறைய கத்துக்கிட்டோம். இந்த அனுபவம் நம்ம அடுத்த முயற்சிக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். தோல்வி ஒரு கத்துக்கிட்ட பாடமா இங்க மாத்தப்படுது. பிஸ்னஸ் வெற்றி பெற்றால், அப்பா இது ஒரு சோதனை முயற்சியா இருந்தாலும் நம்ம உழைப்பாலையும் என் வழிகாட்டு முறையாலையும் இது ஒரு மாபெரும் வெற்றியா மாறியிருக்கு அப்படின்னு சொல்வார். இப்போ அவர் ஒரு சாதாரண வெற்றியை ஒரு நம்ப முடியாத சாதனையா மாற்றி ஒரு ஜீனியஸ் மாதிரி கொண்டாடப்படுவார். பாருங்க, ஒரே செயல்தான், ஆனா அதை எப்படி ஃப்ரேம் பண்றோம் அதை பொறுத்து தோல்வி கூட வெற்றியா மாற்றப்படுகிறது. இது சூழ்ச்சி செய்பவருக்கு ஒரு தோல்வியே இல்லை அப்படிங்கிற ஒரு இமேஜை உருவாக்குது. ஒருத்தர் உங்ககிட்ட பேசும்போது அவர் யூஸ் பண்ற வார்த்தைகளை கவனிங்க. அவர் உண்மையை பேசுறாரா இல்லை ஒரு கதையை சொல்றாரா? அந்த ஃப்ரேமை உடைச்சு அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான படத்தை பார்க்க ட்ரை பண்ணுங்க. கன்க்ளூஷன். இன்னைக்கு நாம பார்த்த இந்த 8 டெக்னிக்குகளும் பிளான் பண்ணின பயம், தேர்ந்தெடுத்த நம்பிக்கை, இன்ஃபர்மேஷனை கையில் வச்சுக்கிடுறது, சண்டைகளை தூண்டுறது, போடியான வீக்னஸ், பாராட்டு திட்டு சுழற்சி, எதிரிகளை பக்கத்திலேயே வச்சுக்கிடுறது மற்றும் ரிசல்ட்டை முன்கூட்டியே தீர்மானிக்கிறது. இவை வெறும் டெக்னிக்குகள் மட்டும் இல்லை. இவை மேக்ஸ்வெல் தத்துவத்தோட மாடர்ன் சைக்காலஜிக்கல் ரீதியான கொடூரமான பயன்பாடுகள். இந்த தந்திரங்கள் மனுஷனோட சைக்காலஜியோட ஆழமான வீக்கான புள்ளிகளை, அதாவது வேலை போயிடுமோ அப்படிங்கிற பயம், குடும்பத்தை காப்பாற்றுகிற பொறுப்பு, மற்றவங்க ஏற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஏக்கம். இந்த மாதிரி விஷயங்களை டைரக்டாக தாக்குது. அதனால தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த அறிவு உங்களை மற்றவங்களை ஆட்டி படைக்கிறவராக மாற்றுறது இல்லை. பதிலாக உங்கள் வேலை, குடும்பம் மற்றும் சமூகத்தில் நடக்கிற கண்ணுக்கு தெரியாத பவர் கேம்ஸை புரிஞ்சுக்கிட்டு உங்களை பாதுகாக்கிற ஒரு சைக்காலஜிக்கல் பவராக தான் இதை கொடுக்குறோம். இந்த தந்திரங்கள் நீங்கள் அடையாளம் காண தொடங்குகிற அந்த நொடியிலேயே அதோட பவர் உங்கள் மேலே குறைய ஆரம்பிச்சிடும். பவருங்கிறது ஒரு தீ மாதிரி. அது ஒரு நல்ல வேலையாளாக இருக்கலாம், ஆனால் அதுவே கொடூரமான எஜமானனாக மாறி உங்களை சாம்பலாக்கிடும். நியாயம் இல்லாத பவர் சர்வாதிகாரத்திற்கு சமம். நம்ம அடுத்த பாட்டில் இந்த கொடிய தந்திரங்கள்ல இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாம், இதற்கான உறுதியான நடைமுறை வழிகளை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது ரொம்ப முக்கியமான வீடியோ, மிஸ் பண்ணாமல் இருங்க. இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கானை அழுத்துங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் மேலே யாருக்கும் பவர் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான பவர்.